தடைகளை தாண்டி முன்னேறும் இந்தியா. இப்போ தெரியுதா இந்தியா மீது உலக நாடுகளின் கவனம் ஏன் என்று? உலகளாவிய பொருளாதார சூழல் பல்வேறு சவால்களை சந்தித்து வரும் நிலையில் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து ஒரே நேர்கோட்டில் நிலைத்த வளர்ச்சியை கண்டு வருகிறது. உலக நாடுகள் பெரும் பிரச்சனையான போர், பணவீக்க பிரச்சனைகள் சிக்கி வரும் சூழலில் இந்தியா மட்டும் தனித்துவமாக மக்களின் எதிர்கால சூழலை கொண்டு பொருளாதாரத்தில் முன்னோக்கி சென்று வருகிறது. உள்நாட்டு தேவைகள், அரசின் முதலீடுகள் மற்றும் கட்டமைப்பு வளர்ச்சி ஆகியவை இந்த வளர்ச்சிக்கு முக்கிய அம்சமாக உள்ளன. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் உலக சராசரியை விட அதிகமாக இருப்பதாக இந்த தகவல் தெரிவிக்கின்றன. உற்பத்தி துறை, சேவைத்துறை மற்றும் விவசாயத்துறை ஆகிய மூன்றும் வளர்ச்சிக்கு கூட்டான பங்களிப்பை கொடுத்து வருகிறது. குறிப்பாக சேவைத்துறைதான் வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் மக்களின் தேவை திறன் உயர்ந்து பொருளாதாரம் வலுப்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் பணவீக்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் இந்திய ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கைகள் முக்கிய பங்கு வகித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவின் கட்டமைப்பு வளர்ச்சிகள், அரசின் முதலீடுகள் பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாக செயல்படுகின்றன. நெடுஞ்சாலைகள், ரயில்வே, துறைமுகங்கள், விமான நிலையங்கள், டிஜிட்டல் கட்டமைப்பு போன்ற துறைகளில் மேற்கொள்ளப்பட்ட முதலீடுகள் நீண்டகால வளர்ச்சிக்கான அடித்தளமாக அமைந்துள்ளன. குறிப்பாக டிஜிட்டல் இந்தியா, யூபிஐ போன்ற திட்டங்கள் நிதி உள்ளடக்கத்தை அதிகரித்து பொருளாதார செயல்பாடுகளை எளிதாக்கியுள்ளன. சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் நிதி ஆதரவு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சி ஊக்கமாக அமைந்துள்ளது. வெளிநாட்டு முதலீடும் இந்தியாவில் உள்ள மாநிலத்தில் துவங்கப்பட்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கை கொடுக்கிறது. மாநில வளர்ச்சியும் நாட்டின் வளர்ச்சியும் உறுதிப்படுத்துகிறது. இந்தியா உலக நாடுகளுடன் தடையில்லா வர்த்தக வரி ஒப்பந்தத்தை மேற்கொள்வதால் இந்தியாவின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்திய பொருளாதாரம் வலுவான அடித்தளத்துடன் நிலைத்த வளர்ச்சி பாதையில் நம்பிக்கையுடன் முன்னேறி வருகிறது. இது உலக நாடுகளை இந்தியா பக்கம் திரும்ப வைத்துள்ளது.